வணக்கம். அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். காசா முழுவதும் உள்ள கமாஸ் சுரங்கங்களில் சுமார் 60% இதுவரை அழிக்கப்படவில்லை என சமீபத்தில் இஸ்ரேல் வந்த அமெரிக்க துணைத் தலைவர் JD வான்ஸிடம் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் கமாஸ் தனது முக்கிய கமாண்டோ படைகளையும் வலுப்படுத்தி வருகின்றதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான், ரஷ்யா மற்றும் சீனாவின் கூட்டு நிலைப்பாடு அமெரிக்காவின் அழுத்தத்தை ஒன்றுபட்டு நிராகரிப்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்று ஈரானின் அணுசக்தி உரிமைகளை உறுதிப்படுத்துவதில் ஒரு திருப்பு முனையை குறைக்கிறது என்றும் ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் தலைநகர் கீவ்வில் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 29 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 6 குழந்தைகளும் அடங்குவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் தலைநகர் கீவ்வின் டெஸ்னியன்ஸ்கி மாவட்டத்தில் உள்ள 9 மாடி கட்டிடத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் முன்னிலையில் தாய்லாந்து கம்போடியா இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. கம்போடிய பிரதமர் ஹியூன் மானேட் மற்றும் தாய்லாந்து பிரதமர் அனுடின் சார்விராகுல் ஆகியோர் ட்ரம்ப் முன்னிலையில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தம் மூலம் தாய்லாந்து காவலில் வைத்திருந்த 18 கம்போடிய வீரர்கள் விடுவிக்கப்பட்டனர். இரு நாடுகளும் தங்களுக்கிடையான 800 கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லைப் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்ட கனரக ஆயுதங்களை அகற்றும் பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த ஒப்பந்தத்துடன் சேர்த்து மலேசியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம், அரிய மண் தூதுக்கள் ஒப்பந்தத்திலும் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக கமலா ஹாரிஸ் கூறியுள்ளார். கமலா ஹாரிஸ் சமீபத்திய நேர்காணலில் தெரிவித்ததாவது, எதிர்காலத்தில் வெள்ளை மாளிகையில் ஒரு பெண் ஜனாதிபதி நிச்சயம் இருப்பார். அது நானாக கூட இருக்கலாம். ஒரு பாசிசவாதியாகவும் சர்வாதிகாரியாகவும் டொனால்ட் ட்ரம்ப் அரசை வழிநடத்துவார் என்ற எனது கணிப்புகள் உண்மையாகிவிட்டன என்று தெரிவித்தார். கடந்த ஆண்டு இடம்பெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் துணை ஜனாதிபதியாக இருந்து வரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு எதிராக மீண்டும் ஒருமுறை அமெரிக்க ஜனாதிபதி வரி அதிகரிப்பை மேற்கொண்டுள்ளார். இதன்படி கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை மீண்டும் 10% அதிகரிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தமது சமூக ஊடகத்தில் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ரீகனை கொண்ட வரி எதிர்ப்பு விளம்பரத்தை ஒன்டாரியோ மாகாணம் ஒளிபரப்பியதை அடுத்தே ட்ரம்பின் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. உலகளவில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்து இந்த தடை விதிக்கப்பட்டது. தென் அமெரிக்க நாடுகளான கொலம்பியா மற்றும் வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகின்றார். அத்தோடு போதைப்பொருள் கும்பலை தடுக்கும் நடவடிக்கை என தெரிவித்து கரீபியன் மற்றும் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் 8 கப்பல்களையும் அமெரிக்க இராணுவம் தகர்த்துள்ளது. இங்கிலாந்தின் மென்செஸ்டர் நகரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ளது. இந்த கட்டிடத்தை புனரமைக்கும் பணி கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தது. அப்போது கட்டிடத்தின் ஒரு பகுதியை இடிக்க அனுமதி கோரப்பட்டிருந்தது. எனவே அந்த கட்டிடத்தின் இடிபாடுகள் இர்வெல் ஆற்றில் விழும்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனினும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கிருந்த சுமார் 500 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். இதையடுத்து அடுக்குமாடி கட்டிடத்தின் ஒரு பகுதி வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. கட்டிடம் இடிந்து விழுந்த போது அங்கு வசிக்கும் மக்கள் பயங்கர அதிர்வை உணர்ந்தனர். கடந்த காலங்களில் நேர்மறையான அனுபவம் இல்லாததால் ஈரான் அமெரிக்காவின் மீது எந்த நம்பிக்கையையும் வைக்கவில்லை, வைக்கப் போவதும் இல்லை என்று வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கூறுகின்றார். இஸ்லாமிய குடியரசு அதன் மீது கொடுமைப்படுத்துதலை பொறுத்துக் கொள்ளாது என்பதை வலியுறுத்துகிறது. வாஷிங்டன் மீது எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை, இருக்கவும் மாட்டோம். நம்பிக்கை இல்லாவிட்டாலும் ஒருவர் எச்சரிக்கையுடன் செயல்பட முடியும். நாங்கள் இப்படித்தான் செயல்பட்டோம். ஆனால் எந்த நேர்மறையான பதிலும் கிடைக்கவில்லை. துரதிர்ஷ்டவசமாக இதுதான் அமெரிக்கர்களின் இயல்பு என்று அரக்சி கூறினார். தற்போது அமெரிக்காவுடன் தொடர்பு கொள்வதற்கு எந்த நேர்மறையான அடிப்படையும் இல்லை என்று கூறினார். ஈரானிய மக்களின் உரிமைகளை நிலைநிறுத்துவதே இஸ்லாமிய குடியரசுக்கு மிக முக்கியமானது என்றும் ஈரான் தனது குடிமக்களுக்கு எதிரான எந்த ஒரு கொடுமைப்படுத்துதலையும் பொறுத்துக் கொள்ளாது என்றும் அராக்சி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மீண்டும் அமெரிக்காவை தாக்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் தமது இராணுவ படை தயார் நிலையில் இருப்பதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. பாரிஸில் உள்ள லூரே அருங்காட்சியகத்தில் இருந்து விலை மதிப்பற்ற நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். லீ பாரிசியன் செய்தித்தாள் வெளியிட்டுள்ள தகவலின்படி பாரிஸின் புறநகர் பகுதியான சீன் செயின்ட் டெனிஸைச் சேர்ந்த இருவரும் மற்றவர் சார்ல டி ஹோல் விமான நிலையத்தில் வைத்தும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் அமைந்துள்ள லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை $102 மில்லியன் மதிப்புள்ள 8 நகைகளை திருடர்கள் கொள்ளையடித்துவிட்டு தப்பி சென்றதும் குறிப்பிடத்தக்கது.
பாபா வங்காவின் 2026ஆம் ஆண்டு தங்கம் விலை குறித்த கணிப்பு தற்போது வைரலாகி வருகின்றது. இந்த ஆண்டு 2025 குறித்து அவர் கணித்தது போலவே உலகில் பல பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டதுடன் மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு 1000க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருந்தனர். இந்த நிலையில் தற்போது தங்க விலை குறித்த அவரது கணிப்புகள் வைரலாகி வருகின்றது. இதன் அடிப்படையில் உலக பொருளாதாரத்தில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் நிலையற்ற சூழ்நிலைகள் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் பாடசாலை சீருடையுடன் மாணவிகள் மது வாங்கும் காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மண்ட்லா மாவட்டத்தில் உள்ள நைஃபூரின் மாணவிகள் அரசு மதுபான கடையில் மதுபானம் வாங்குகின்றனர். கடைக்காரர் எந்தவித கேள்வியுமின்றி அவர்களுக்கு மதுபானம் வழங்குகின்றார். இது தொடர்பான காணொலியை வெளியானதை அடுத்து துணை கலெக்டர், தாசில்தான், காவல்துறையினர் அந்த மதுபான கடைக்கு சென்று விசாரணை நடத்தினர். அதிகாரிகள் காணொலியை பரிசோதனை செய்ததில் விற்பனையாளர் மதுபானம் மாணவிகளுக்கு வழங்கியது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா நிறுத்த செய்வதற்கு சீனா உதவி செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். உக்ரைன் மீதான தாக்குதல் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து ஜி ஜின்பிங்குடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளேன் என்றும், ஷி ஜின்பிங் உடன் எனக்கு சிறந்த நட்பு உள்ளது என்றும், இந்த போர் நிறுத்தப்படுவதை பார்க்க அவரும் விரும்புகின்றார் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான போர் நிறுத்தம் இருந்த போதிலும் தொடர்ச்சியான கொடிய தாக்குதல்கள் தொடர்வதனால் லெபனானின் கிழக்கு பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஃபால்பெக் பிராந்தியத்தில் உள்ள நபிசீத் நகரில் ஒரு வாகனத்தை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.